ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக விளக்க உரையை வழங்குபவர் சுவாமி கனியானந்தா, கனி TV 1818. நாம் இந்த விளக்க உரையை 2 வாரங்களுக்கு முன்பு பிரசுரித்தோம். இதற்கு பொறுப்பு இல்லாத காரணத்தினால் நாமும் சோர்வாகிவிட்டோம். என்னதான் இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு செய்தாலும் இது மக்களிடையே சென்று அடையவில்லை என்பதில் நமக்கு சிறிது வருத்தமாக இருக்கிறது. ஆனால் இந்த ஆன்மீக விளக்கம் என்பது உங்களுடைய அடிப்படை, உங்களுடைய ஆதி அந்தம் அத்தனைக்கும் விளக்கத்தை பெறுவதற்காக இருக்கிறது. இதனால் யாருக்கும் எந்த நஷ்டம் ஏற்பட போவதில்லை. உதாரணமாக ஏதோ ஒன்று சுட்டி காட்டினால் அது எனிமிட்டி கிடையாது. கெட்டது சுட்டி காட்டினால்தான் நல்லது என்பது என்னவென்று தெரியும். அப்படி செய்திருக்கலாம். ஆனால் முடிந்த வரையில் நாம் அப்படி செய்யவில்லை. எல்லோருமே நல்லவன் கெட்டவன், தீயவன் கொடியவன், தர்மவான் பாவவான், எல்லாருக்கும் அடிப்படை ஒன்றுதான். அதுதான் நம்முடைய உயிர். அந்த உயிரின் இயக்கம்தான் சக்தி. அந்த உயிரை இயக்கக்கூடியதுதான் சக்தி. சக்தி என்பது எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரி தான் இருக்கு. மனிதரில் எல்லோருமே வேறு வேறு விதமாக இருக்கிறார்கள். சிலர்கள் உச்சாணியில் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், ஏழ்மையில் இருக்கிறார்கள். இதெல்லாம் காரணம் என்னவென்றால், இதற்கான காரணம் கண்டுபிடிக்கும் போது மனதின் மூலமாக எல்லா வேஷங்களும் எல்லா வெளி உலக நடவடிக்கைகளும் ஏற்படுகிறது. ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு மாமனிதன் அவன் பெரிய ஆளாக இருக்கிறான், தர்மசீலனாக கருதப்படுகிறான். அதனுடைய காரணம் என்ன? அவர் மேற்கொண்ட அந்த முயற்சி. முயற்சி என்பது என்ன? நம்முடைய மனதை கொண்டு கடுமையாக போராடுவது. எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை முடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயல்படுவது. நம்முடைய போதனையில் பொதுவான நீங்கள் எப்படி உங்களை அறிய வேண்டும், நீங்கள் என்றால் என்ன? பெரிய அழகிய முகம் கொண்டவர்கள், அழகிய தோற்றம் கொண்ட பெண்கள், இவர்களெல்லாம் அந்த தோற்றத்தில் இருக்கிறார்களா என்றால் அதற்குள்ளாக ஒன்று இருக்கிறது, அதுதான் நீங்கள். நீங்கள் என்பது தோற்றம் அல்ல, நீங்கள் என்பது உடல் அல்ல, அதற்கு அப்பால் இருக்கிறது. அதை தான் நாம் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் அறிவதுதான் உங்களுடைய தலையாய கடமை. மாணவ செல்வங்களுக்கு நாம் சொல்லுகின்ற போதனைகள் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் இளமையிலே அவருடைய அந்த சக்தி மிகவும் துள்ளலாக இருக்கும், குதூகலமாக இருக்கும். சக்தி என்பது ஒன்றுதான் எல்லோருக்கும், வயதானவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வாலிபர்களுக்கும் எல்லாம் ஒன்றுதான். ஆனால் அதை பீச்சி அடிக்கக்கூடிய அவயங்கள் சோர்ந்து விடுகின்றன, டயர்ட் ஆகி விடுகிறது. அது அந்த அளவுக்கு பீச்சி அடிக்க முடியாது வயதானவர்களுக்கு. ஆகையினால்தான் தராதரமாக இளமையிலேயே இவைகளையெல்லாம் கற்று தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு அது உங்களுக்கு அடிமையாகிவிடுகிறது. நான் ஏதோ சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாக சொல்கிறேன் இதுதான். இப்போ மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று நான் சொன்னால் எப்படி ஏமாத்துறாங்கன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு முடக்கினா என்ன அர்த்தம்? சரி, அதுக்கெல்லாம் நான் இப்போ போகல. உங்களை நீங்கள் அறிய வேண்டும் என்றால் முதலிலே இந்த உடலை இயக்கக்கூடியது எது என்று சொன்னால் மனம்தான். மனம் என்பது என்னவென்று நான் பல முறை இந்த 2 ஆண்டுகளாக நான் வற்புறுத்தியே வந்திருக்கிறேன். மனம் என்பது அறிவு. என்ன அறிவு? வெளி உலக அறிவு. வெளி உலகத்தில் எல்லா கண்டுபிடிப்புகளும் அறிவின் மூலமாகவே ஏற்பட்டிருக்கிற எல்லா முன்னேற்றங்களும், நவீன கால முன்னேற்றங்கள் அத்தனையும் அறிவின் மூலமாக. அதனால் தான் வெளிது நம்முடைய நாட்டிற்கு பொருத்தமில்லாத காரணத்தினால் நாம் வெளி உலக முன்னேற்றத்தில் பின்தங்கி விட்டிருக்கிறோம். நம்முடைய மூதாதையர்கள் நம்மையெல்லாம் பழகிய விதம் எப்படி என்றால், உள்ளூர செல்லுங்கள், உள்ளே ஒரு பொக்கிஷம் இருக்கிறது, அதுதான் நீங்கள். அதை நீங்கள் அறிந்து கொண்டால் மேற்கொண்டு இந்த உலகத்தில் வர வேண்டிய அவசியம் இல்லை என்பதை போதித்திருக்கிறார்கள். படிப்படியாக அது மாறி மறைக்கப்பட்டு படிப்படியாக மறந்துவிட்டு அது வேறு ஏதோதோ விவகாரத்தில் கொண்டு இருக்கிறது. ஆனால் அடிப்படை அதான் நம்ம அறியணும். அப்போது இந்த முன்னேற்றத்தை அடையிறதுக்கு நாங்கள் என்னப்பா செய்யணும் அப்படின்னா, மனதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனதை அடக்க முடியாது. அந்த காலத்தில் அடக்கியிருக்கிறாங்க, அது நம்மால் இப்போ முடியாது. காரணம் என்னென்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலை, நம்முடைய முன்னேற்றம் வெளியுலக அந்த ஆராய்ச்சியின் மூலமாக நம்முடைய மூளையிலே, அதாவது மனதிலே பலவிதமான தடைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு மனதை நாம் எப்படி நம் இஷ்டம் போல கையாள வேண்டும். அது இஷ்டத்துக்கு நாம் போகக்கூடாது. அதற்கான வழிமுறைகளை எல்லாம் நான் படிப்படியாக சொல்ல விரும்புகிறேன். ஆகினால் மேற்கொண்டு எனக்கு ஆதரவை தாருங்கள். இது லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தந்தால் நான் படிப்படியாக இதை மனித குலத்திற்கு விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இதை உணர்ந்தவன் என்ற ஒரு முறையில் தான் இதையெல்லாம் சொல்கிறேன், ஆணவத்தில் சொல்லவில்லை. தெரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து இதை நீங்கள் புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அளியுங்கள். இதோடு இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.